Makkal Weatherman வானிலை அறிக்கை. புதிய பார்வையாளர்கள் வந்தீங்கன்னா நம்மளுக்கு வீடியோ கீழேயே சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆளுங்கிற எனேபிள் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குறிப்பாக இலங்கை முழுவதும் ஒரு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்திய திட்வா புயல் தமிழ்நாட்டுக்கு டெல்டா மாவட்டங்களில் அதிகப்படியான மழையை கொடுத்தது. இதற்கு அடுத்தபடியாக தற்போது சென்னைக்கு முப்பது சென்டிமீட்டருக்கு மேல் மழைப்பொழிவானது வந்துள்ளது என்பதையும் தெரிவித்து, இரண்டு மூன்று நாட்களாக நல்ல மழைப்பொழிவு இருபது இருபத்தஞ்சி சென்டிமீட்டரானது பதிவாகி வருகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மழைப்பொழிவானது இன்று இரவு வரை நீடிக்கக்கூடும். விட்டு விட்டு மிதமான மழை முதல் இந்த எண்ணூர், மணலி மற்றும் பாறைமுனை இதன் சுற்றுவட்டார பகுதிகள், அப்புறம் காட்பாக்கம் மற்றும் பாரிமுனை, வடபழனி மற்றும் சாலிகிராமம், திருவள்ளூர் மாவட்டத்தின் கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி போன்ற பகுதிகளெலாம் இயல்புக்கு காட்டிலும் அதிக மழைப்பொழிவு கிடைத்துள்ளது. இருபது சென்டிமீட்டருக்கு மேல் மழைப்பொழிவானது கிடைத்துள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டிலும் ஒரு மிதமான மழை முதல் சற்று கனமழை ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்து வருகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வானது குறிப்பாக தாழ்வு மண்டலமானது வலுவிருக்கும். வலுவிலிருந்து படிப்படியாக குறிப்பாக சென்னை அருகாமையில் குறிப்பாக ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடும். இதன் காரணமாக சென்னைக்கு இன்றும் இரவு வரை மழைப்பொழிவு நீடிக்கும். நாளை அதிகாலை வரை விட்டு விட்டு, அதாவது ஒரு இடைவெளி இருக்கும், ஒரு இரண்டு மூணு மணி நேரம் இடைவெளி இருக்கும். மீண்டும் மீண்டும் மழைப்பொழிவானது தொடங்கிவிடும். மதியத்துக்கு மேல் குறிப்பாக இரண்டு மூன்று மணிக்கெல்லாம் மழை மழையானது தொடங்கிவிடும். மீண்டும் மாலை இரவு நேரங்களில் மழைப்பொழிவானது விட்டு விட்டு மழைப்பொழிவானது கிடைக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா கிழக்கு திசை காற்று இன்று தமிழகம் ஊடுருவக்கூடும். இதன் காரணமாக தமிழ்நாட்டில் உள்ள பல மாவட்டங்களுக்கு சாரல் முதல் மிதமான மழையும், ஒரு சில இடங்களுக்கு சற்று கனமழையும், ஓரிரு இடங்களில் கனமழையும், ஒரு சில இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இன்று மேற்கு மாவட்டத்திலாம் மழைப்பொழிவானது அமையக்கூடும். குறிப்பாக இந்த கரூர், திருச்சி, அதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல் மற்றும் திருப்பூர், கோயம்புத்தூர் போன்ற பகுதி, ஈரோடு போன்ற பகுதியெல்லாம் மழைப்பொழிவு இன்று எதிர்பார்க்கலாம். குறிப்பாக குறிப்பாக எடுத்திங்கன்னா இப்போ கோயம்புத்தூர் எடுத்திங்கன்னா பொள்ளாச்சி மற்றும் வால்பாறை மற்றும் கீழே அதே போல் பொள்ளாச்சி வடக்கு தெற்கு போன்ற பகுதிகள், அதுக்கப்புறம் இன்று பெரிய நாயக்கன் பாளையத்துக்கெலாம் மழையானது இருக்கிறதுக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக மேட்டுப்பாளையம், சிறுமடை மற்றும் போ போன்ற பகுதிகள் மற்றும் முக்கடம் மற்றும் கிணற்றுக்கடவு பகுதிகளுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் உடுமலைப்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் நல்ல மழைப்பொழிவானது இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் தாராபுரம் மற்றும் மூலனூர் சுற்றுவட்டார பகுதிகள், வெள்ளங்கோயில் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கரூர் மாவட்டம் கடவூர், குருத்தலை போன்ற பகுதிகள் மற்றும் அரவக்குறிச்சி, பள்ளப்பட்டி பகுதிகளுக்கு ஒரு மிதமான மழையாக்கி வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா குறிப்பாக இன்று வடகடலோர ஒட்டிய பகுதியில் நல்ல மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். விழுப்புரம், செங்கல்பட்டு மற்றும் புதுச்சேரி, கடலூர் மற்றும் மயிலாடுதுறை வரைக்கும் காற்று இரு காற்று நிகழ்வு சந்திப்பு ஏற்படுத்தக்கூடும். வெயில் தற்போது உயர்ந்து காணப்படுகிறது. இதன் காரணமாக இன்று மாலை மற்றும் இரவு நேரங்களில் மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். சற்று பரவலாக இருக்கும் பட்சத்தில் நம் இரவு அறிக்கையில் எந்தெந்த பகுதிகளுக்கு பரவலாக மழைப்பொழிவு இருக்கும் என்பதையும் அறிக்கை வெளியிடப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் தற்போதைய பொறுத்தவரை விழுப்புரம் மாவட்டத்துக்கும் மழைப்பொழிவானது திண்டிவனம் மற்றும் மயிலம், விக்கிரவாண்டி மற்றும் மரக்காணம் போன்ற பகுதியில் மழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் செங்கல்பட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா க கல்பாக்கம், மகாபலிபுரம் மற்றும் திருக்கலைக்குன்றம் போன்ற பகுதியில் மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். அரியலூர், பெரம்பலூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா சாரல் முதல் மிதமான மழை, ஒரு சில இடங்களில் ஒதுக்கி ஒதுக்கி கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் த திருவாரூர், நாகப்பட்டினம் போன்ற பகுதியிலெல்லாம் ஒதுக்கி ஒதுக்கி நல்ல மழைப்பொழிவானது அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தஞ்சை, மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம், திருவாரூர் போன்ற பகுதிகளுக்கும் ஒதுக்கி ஒதுக்கி நல்ல மழைப்பொழிவானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்து, திருச்சி, புதுக்கோட்டை, மதுரை, சிவகங்கை மற்றும் ராமநாதபுரத்திலும் ஒதுக்கி ஒதுக்கி மழையானது இன்று இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் தெ தென்காசி, திருநெல்வேலி, மாஞ்சோலை ஊத்து மற்றும் குற்றால பகுதியில் இன்று சாரல் முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் தென்கடலோர மாவட்ட கடலோர பகுதியில் இன்றைக்கு மழைக்கு வாய்ப்புள்ளது. ஒரு மிதமான மழை எதிர்பாருங்க, பெரிய அளவு மழை எதிர்பார்க்க வேண்டாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மதுரையை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த உசிலம்பட்டி அந்த சுற்றுவட்டார பகுதியில் இன்றைக்கு மழை இருக்கும். தேனி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா தேனியில் பரவலாக மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஆண்டிப்பட்டி போன்ற பகுதிகளுக்கும் மழை இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் இந்த பெரிய அளவு மழைப்பொழிவு எதிர்பார்க்க வேண்டாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சில இடங்களில் மழை இருக்கும், ஒரு சில இடங்களில் மழை இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.